இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜனவரி 27 2025 திங்கட்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 14ஆம் திருநாள். இன்றைக்கி யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை 8:55 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரத்துக்கும் அதுக்கு பின்பு ரோகிணி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க, இன்றைக்கான ராசி பலனுக்குள்ளே போவோம். மேஷ ராசி நண்பர்களே, நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். திடீர் முடிவுகளால் சில மாற்றங்கள் ஏற்படும். சமூக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். அலுவலகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் மறையும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மனதில் எதையும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று பெருமை நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரம் மாற்றங்கள் ஏற்படும். பரணி நட்சத்திரம் நெருக்கடிகள் மறையும். கிருத்திகை நட்சத்திரம் தன்னம்பிக்கை மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி நண்பர்களே, உறவினர்கள் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். உடல் நிலையில் ஒரு விதமான சோர்வு ஏற்பட்டு நீங்கும். அரசு பணிகளில் சற்று கவனத்துடன் செயல்படவும். பணிபுரியும் இடத்தில் விவேகத்துடன் இருக்கவும். வியாபார அபிவிருத்தி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். மற்றவர்கள் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருக்கவும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். மொத்தத்தில் இன்று விவேகம் வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரம் விட்டு கொடுத்து செல்லவும். ரோகிணி நட்சத்திரம் விவேகத்துடன் இருக்கவும். மிருகசீஷம் நட்சத்திரம் சிந்தித்து செயல்படவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மிதுனராசி நண்பர்களே, சகோதரர்கள் வழியில் ஆதரவான சூழல் அமையும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். துணைவர் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். மனதளவில் இருந்து வந்த தாழ்வு மனப்பான்மை குறையும். வியாபாரத்தில் முயற்சிக்கேற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று அமைதி நிறைந்த நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் ஆதரவான நாள். திருவாதிரை நட்சத்திரம் ஒத்துழைப்பு மேம்படும். புனர்பூசம் நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். கடகம் ராசி நண்பர்களே, வெளி வட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். வழக்கு சார்ந்த பிரச்சனைகளில் தீர்வுகள் கிடைக்கும். திடீர் தனவரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். அனுபவங்கள் மூலம் சில முடிவுகளை எடுப்பீர்கள். தகவல் தொடர்பு துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். மறைமுக எதிர்ப்புகளை அறிந்து கொள்வீர்கள். மொத்தத்தில் இன்று ஆர்வம் நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரம் மதிப்புகள் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரம் தீர்வுகள் கிடைக்கும். ஆயுள்யம் நட்சத்திரம் முன்னேற்றமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். சிம்மராசி நண்பர்களே, வரவை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் நன்மைகள் உண்டாகும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல்கள் மேம்படும். மனதளவில் பக்குவமும் புரிதலும் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று இன்பம் நிறைந்த நாள். மகம் நட்சத்திரம் ஆதரவான நாள். பூரம் நட்சத்திரம் உதவிகள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரம் புரிதல் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கன்னிராசி நண்பர்களே, தாய்வழி உறவுகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வார்கள். குடும்ப வருமானத்தை மேம்படுத்த முயல்வீர்கள். புதிய வீடு மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். கல்வி பணிகளில் ஆர்வம் உண்டாகும். விவசாயம் சார்ந்த துறைகளில் மேன்மை ஏற்படும். உறவினர்களிடத்தில் புரிதல் உண்டாகும். மொத்தத்தில் இன்று நட்பு மேம்படும் நாள். உத்திரம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். அஸ்தம் நட்சத்திரம் எண்ணங்கள் மேம்படும். சித்திரை நட்சத்திரம் புரிதல் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். துலாம் ராசி நண்பர்களே, வியாபாரம் நிமித்தமான அலைச்சல்கள் ஏற்படும். சக ஊழியர்களால் நினைத்தது நிறைவேறும். முயற்சிகளுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். பூர்வீக பிரச்சனைகள் குறையும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உருவாகும். செயல்களில் இருந்து வந்த தடுமாற்றம் மறையும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். காது தொடர்பான இன்னல்கள் குறையும். மொத்தத்தில் இன்று நலம் நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரம் அலைச்சல்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரம் பிரச்சனைகள் குறையும். விசாக நட்சத்திரம் இன்னல்கள் குறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, வருமானத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும்.
கனிவான பேச்சுக்கள் நம்பிக்கையை மேம்படுத்தும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். அடிப்படை கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் மறையும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மொத்தத்தில் இன்று பகை விலகும் நாள். விசாக நட்சத்திரம் வாய்ப்பு கிடைக்கும். அனுசம் நட்சத்திரம் ஆர்வமின்மை குறையும். கேட்டை நட்சத்திரம் ஒத்துழைப்பான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். தனுசு ராசி நண்பர்களே, சிந்தனையின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த இறுக்கங்கள் குறையும். பாகப்பிரிவினை செயல்களில் விவேகம் வேண்டும். திட்டமிட்ட காரியங்களில் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர் வகையில் சுப செய்திகள் ஏற்படும். சமூக பணிகளில் அனுபவங்கள் அதிகரிக்கும். செய்யும் பணிகளில் திருப்தியான சூழ்நிலைகள் காணப்படும். மொத்தத்தில் இன்று ஆக்கப்பூர்வமான நாள். மூலம் நட்சத்திரம் இறுக்கங்கள் குறையும். பூராடம் நட்சத்திரம் சுபமான நாள். உத்ராடம் நட்சத்திரம் திருப்தியான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். மகரம் ராசி நண்பர்களே, பணிபுரியும் இடத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். உடன் இருப்பவர்களை அனுசரித்து சென்றால் பொறுப்புகள் குறையும். திடீர் பயணங்களால் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். பழைய விஷயங்களால் குழப்பம் உண்டாகும். பிறமொழி பேசும் மக்களின் அறிமுகங்கள் உண்டாகும். மனதை உறுத்திய பிரச்சனைகளுக்கு தெளிவுகள் பிறக்கும். மொத்தத்தில் இன்று பரிவு வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரம் வேறுபாடுகள் குறையும். திருவோணம் நட்சத்திரம் அனுபவங்கள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரம் அறிமுகங்கள் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கும்பராசி நண்பர்களே, விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். உயர்கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். புதுவிதமான தேடல்கள் மனதில் உருவாகும். தடைப்பட்ட பணிகளை விடாப்பிடியாக செய்து முடிப்பீர்கள். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். பூர்வீக சொத்துகளால் மகிழ்ச்சி உண்டாகும். மொத்தத்தில் இன்று உயர்வு நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரம் முன்னேற்றமான நாள். சதயம் நட்சத்திரம் தேடல்கள் பிறக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் ஆதாயகரமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீனராசி நண்பர்களே, திட்டமிட்டு செயல்களில் எண்ணிய முடிவுகள் உண்டாகும். வியாபார பணிகளில் முன்னேற்றமான சிந்தனைகள் உண்டாகும். மனைச்சார்ந்த பணிகளில் ஆதாயம் ஏற்படும்.
துறை சார்ந்த தெளிவுகள் ஏற்படும். மல்யுத்த போட்டிகளில் ஒரு விதமான ஆர்வம் ஏற்படும். மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை உண்டாகும். சமூக பணிகளில் பலதரப்பட்ட அனுபவம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று பரிசு கிடைக்கும் நாள். பூரட்டாதி நட்சத்திரம் முன்னேற்றமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரம் தெளிவுகள் பிறக்கும். ரேவதி நட்சத்திரம் அனுபவம் மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.